ஸோ இந்த வெள்ளம் வந்து, அதாவது இந்த தண்ணி வந்து கரை புரண்டு அடி திரண்டு வந்து ஓடிட்டு இருக்கு. ஸோ இங்கேருந்து பார்க்குறதுக்கு வந்து வேற மாதிரி இருக்குது. ஸோ அந்த பின்னாடி அந்த அலைகள் எல்லாமே பாருங்கள், வேற மாதிரி இருக்குது. Welcome to Kadaikutty Vlogs. So நம்மளோட சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இருக்கிற பேக்ரவுண்டு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அடர்ந்த காட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி தெரியுதா? இல்லை, மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்கிறோம். ஸோ அதாவது நம்ம வந்து லோடு வண்டி ஓட்டிகிட்டு இருக்கோம். ஸோ ட்ராவல் பண்ணுற போது ஒரு நாள் நம்ம ஃபுல்லாக ட்ராவல் பண்ணும்போது எந்தெந்த இடம் நமக்கு புதுசாக பார்க்குற இடம் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு காட்டலாம் அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி நம்ம ட்ரை பண்ணோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மேட்டூர் அணையில் அந்த பதினாறு டேம் இருக்கு இல்லைங்களா, அதில் ஒரு பதினாறு இருக்குது. அதில் ஒரு நாலு கட் பண்ணி நாலு வந்து ஆல்ட்ரேஷன் ஒர்க் போயிட்டுருக்கு. அதில் வந்து பதிமூணு பதிமூணு பன்னெண்டா கவுண்டிங் பண்ணாமல் வந்துட்டேன். அந்த பன்னெண்டை வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த இடத்துலேருந்து பார்க்குறதுக்கு அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஸோ அதுலேருந்து கீழே வந்தோம்னா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ ஒகேனக்கல் காவேரி காவேரி டேம்லேருந்து வருது. நான் காவேரி அந்த ஊராக இருந்தாலுமே அங்கே போய் அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணதில்லை. ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி அழகான இயற்கையான காற்றை வந்து நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த இடமும் பார்க்குறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஸோ இன்றைக்கான விளாக் என்ன அப்படின்னு தான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா, சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா ஒன் டே ட்ராவல் நாங்கள் நான் என்னென்ன பார்க்குறேன் அப்படியோ அதை உங்களுக்கெல்லாம் காட்ட போகிறேன். ஸோ ஆரம்பிக்கலாங்களா? ஸோ அந்த இடம் கொஞ்சம் திக்கல் முக்கலாக இருக்குது. ஸோ தண்ணி வந்து ஓப்பன் பண்ணாங்க அப்படின்னா இது ஃபுல்லாகவே அங்கேருந்து இது வரைக்கும் ஃபுல்லாகவே தண்ணி போகும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ போயிருக்கோம். நானும் இதுக்கு முன்னாடி ரீல்ஸ் எல்லாம் நிறையா பார்த்துருக்கேன். ஸோ இப்போ வந்து பாதி அளவுக்கு தான் தண்ணி போயிட்டுருக்கு. பாதி அளவுக்கு அப்படின்னா கால்வாசி அளவுக்கு தான் தண்ணி போயிட்டுருக்கு. ஸோ அங்கே தான் போய் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க போய் பார்த்துடுவோம். ஸோ இந்த வெள்ளம் வந்து, அதாவது இந்த தண்ணி வந்து கரை புரண்டு அடி திரண்டு வந்து ஓடிட்டு இருக்கு. ஸோ இங்கேருந்து பார்க்குறதுக்கு வந்து வேற மாதிரி இருக்குது. ஸோ அந்த பின்னாடி அந்த அலைகள் எல்லாமே பாருங்கள், வேற மாதிரி இருக்குது. ஸோ ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பேக்ரவுண்டில் காட்டுற பாருங்க, இந்த ஆளுங்க அங்கே இருக்கானுங்க. இருக்கிறவனுக்கு தெரிவானுங்களா என்னென்னு நம்மளோட கேமரா மொபைலில் எனக்கு அந்தளவுக்கு தெரியல. ஸோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஓடுற வெள்ளத்தில் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. அதான் ஆச்சரியமே. ஸோ இங்கேருந்து பார்க்குறதுக்கு வந்து வேற மாதிரி ஒரு வைப்பாக இருக்குது. தண்ணி எல்லாமே சும்மா அடிச்சு பிச்சு பேசர் ஓடிட்டு இருக்குதுங்க. ஸோ நம்ம தண்ணி பார்க்குற அவசரத்தில் நம்ம கீழே போயிட்டோமா? ஸோ கீழே இருக்கிற அழகு வந்து கம்மி தான். ஸோ இதுலேருந்து மேலே வரலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அங்கே இருந்த அலை என்னங்க அலை, இங்கே அடிக்குது போலங்க அலை, சும்மா வேற மாதிரி இருக்குது. ஸோ அதோட இது பேக்ரவுண்டில் நான் போகிறேன் பாருங்கள்.
ஸோ நம்ம நின்று பார்த்துட்டு இருக்க இடம், அந்த இடம் அப்படின்னா அது எங்கேருந்து நின்று பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அணைக்கட்டு அதை ஓப்பன் பண்ணி ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கும். அந்த ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்க்கு இந்த பக்கம், அதாவது மேட்டூர் அனல் மின் நிலையம், அதுக்கு நேராக ஆப்போசிட்டில் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ என்னோடய பேக்ரவுண்டில் ஒரு கம்பம் மாதிரி டாலஸ்ட்டாக தெரியுதுங்களா? ஸோ அதுதான் மேட்டூர் அனல் மின் நிலையம். ஸோ இந்த இடத்துல நின்று நம்ம வரும்போது சவுண்டெல்லாம் அதிகமாக கேட்டதுனால ஸோ தண்ணி ஓப்பன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு ஸோ வந்து பார்க்குறோம். ஸோ வந்து பார்த்ததுல வேறு மாதிரி ஒரு வைப்பாக இருக்குது. ஸோ அடுத்து என்ன அப்படின்னா, இது மட்டுமா அழகுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரோட் சைடில் நிறைய நிறைய நடந்துகிட்டு இருக்குது. ஸோ அதை எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஆரம்பிக்க போவாங்க. ஸோ அடுத்தது ஒரு நாள் ட்ராவலில் அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வேறு மாதிரி ஒரு வியூ பாயிண்ட்டு. ஸோ நேச்சுரலான ஒரு வியூ பாயிண்ட் தான் பார்க்க போகிறோம். ஸோ அது இதுதான். ஸோ உங்களுக்கு தெரியுமா என்னென்னு தெரியல. ஸோ என்னோடய பேக்ரவுண்டில் இருக்கிறது வந்து நாலு சைடில், அதாவது ரெண்டு சைடில் டபுள் சைடில் வந்து ஒரு பெரிய மலை மாதிரி அங்கங்கே இருக்குது. ஸோ அதுக்கு சென்டரில் ஒரு ஊர், அதுக்கு சென்டரில் ஒரு ரோடு. ஸோ வேறு மாதிரி ஒரு ட்ராவல். ஸோ அங்கே மேலே இருந்து ரோடு வருதுங்களா? ஸோ வர ரோடு அப்படியே நேராக அங்கே போய், ஸோ அங்கேருந்து அப்படியே நேராக போய் பெண்ட் ஆகி அங்கே ஒரு யூட்டன் தெரியுது பாருங்கள். அங்கேருந்து பெண்ட் பண்ணி ஸோ இந்த இந்த சைடு ரைட் சைடில் ஒரு மலை, லெஃப்ட் சைடில் ஒரு மலை. ஸோ அந்த மலை அப்படியே லைனாக கண்டினியூ ஆகும். ஸோ சென்டரில் பாதை அப்படியே போயிட்டே இருக்கும். ஸோ அங்கங்கே சின்ன சின்ன வீடு, சின்ன சின்ன வில்லேஜ். ஸோ சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நானும் இதே ஊர் தான். ஸோ இந்த மலைகளுக்கு நடுவில் தான் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வாழ்க்கையை ரன் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் சிட்டிக்கு போய் அங்கேருந்து அப்படி எப்படின்னு சொல்லி மேரேஜுக்கு அப்புறம் பல பல மாற்றங்களே மாறிட்டுன்னு சொல்லலாம். ஸோ ஊரை பற்றி நம்மளே பெருமையாக பேசக்கூடாது இல்லையா? அடுத்து ஒரு வியூ பாயிண்ட்டுக்கு அடுத்து போவோமா? ஸோ அவ்வளோதான்.